ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Csk பிளேயர்ஸ்லாம் சையத் முஷ்டாக் அலி டிராஃபியில் விளாண்டுட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 பிளேயர்கள் வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Csk இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்குவாடை ஃபுல் பண்ணிட்டாங்க. எல்லா யங் பிளேயரும் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸை தான் எடுத்திருக்காங்க. இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ்னு பார்த்தாலும் அனுஷுல் கம்போஜ் இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஹரியானா பிளேயர் தான். இவர் ஹிமாச்சல் பிரதேசத்துக்காண்டி விளையாடும் போது 4 ஓவருக்கு 26 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. பவர் பிளேயர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்து மெய்டன் ஓவரும் போட்டிருந்தாரு. Mukesh சௌத்ரி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பிளேயர் தான். இவர் பார்த்தீங்கன்னா கோவாக்கு எதிராக விளையாடும் போது 4 ஓவரில் 33 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. பவர் பிளேயர்ல பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்து கொடுத்திருந்தாரு இந்த அணிக்காக. அடுத்த பிளேயர் யாருன்னா நம்ம தமிழ்நாடு பிளேயரான குர்ஜப்னீத் சிங் தான். இவர் பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிராக்காண்டி விளையாடும் போது 4 ஓவர் பந்து வீசி 53 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்திருக்காரு. அடுத்ததாக இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Shreyas Gopal தான். இவர் ஒரு ஸ்பின்னர் தான். இவர் ஹார்டிக் எடுத்திருந்தாரு பரோடாக்கு எதிராக. இதில் ஹார்திக் பாண்டியா, குணால் பாண்டியா, சஷ்வாட் இந்த 3 பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா வரிசையாக அவுட் ஆகியிருப்பாரு. மொத்தமாக 4 ஓவர் பந்து வீசி 19 ரன்னே கொடுத்து 4 விக்கெட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. அஞ்சாவதாக இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுசாமி Shivam Dube தான். இவர் 36 பால்ல 71 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு மும்பைக்கு எதிராக. இதில் 2 4 7 6ன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கிடைக்கிருந்தாரு. இந்த இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்களை பொழந்து தள்ளிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த 5 பிளேயரோட இன்னிங்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயரோட இன்னிங்ஸ் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.